அவங்க அப்பா கூட போயிருந்தேன்னா நிறைய விஷயத்த பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய்.
சபரிமலைக்கெலாம் போயிட்டு வந்து எனக்கு பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இதுதான் எங்களோட வீடியோ. இப்படி தான் நாங்கள் சபரிமலைலாம் டாம் போயிட்டு வந்தாங்க வீட்டுக்கு.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry couples. இந்த vlog எதுக்காக அப்படின்னா, என் ஸ்மைலை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நான் ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கேன். டாமை வந்து ஒரு 10 டேஸ் கழித்து நான் நாளைக்கு பார்க்க போகிறேன். ஆமாம், டாம் சபரிமலைக்கு போயிருந்தாங்க இல்லையா, நாளைக்கு வர போகிறாங்க. ஸோ அந்த vlog தான் இதில் பார்க்க போகிறோம். அவங்க நைட்டே ஃபோன் பண்ணி, இப்போ உடனே ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லிட்டாங்க, நான் இந்த மாதிரி நாளைக்கு ரீச் ஆகிடுவேன் அப்படின்ட்டு. ஸோ அவங்க வரும்போது எல்லாமே பண்ண வேண்டிய நிறைய வேலை இருக்குது. ஸோ அவங்க வர போகிறாங்க. ஸோ அதுக்கு சில விஷயம்லாம் நம்ம பண்ணணும் இல்லையா, ஏற்பாடு பண்ணணும். ஸோ அதை தான் நான் அவங்க கூட இந்த vlogல ஷேர் பண்ண போகிறேன். அப்புறம் மார்னிங் டாம் வர்றது, அப்புறம் மாலை கழட்டுறது, அப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்க, பிரசாதம் என்னென்ன எல்லாமே வந்து இந்த vlogல நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாம் சொன்ன உடனே நான் போயிட்டு நாளைக்கு சமைக்க தேவையான காய்கறி, பால், பிஸ்கெட்டு, அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், அப்புறம் பொங்கல் செய்கிறதுக்கு வெல்லம், இது எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போது வந்து அதை வாங்கிட்டு வந்து நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியும் வச்சுட்டேன். டாம் வந்து நாளைக்கு எல்லாமே அறக்க பறக்கன்னு பண்ண வேணாம் இல்லையா, அதனால் உடனே இப்போயே பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்டை welcome பண்ணுறதுக்காக நான் வீட்டை கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம், டாம் வந்து சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அவங்கக்கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், வீட்டில் இருக்க ஷெல்ஃப் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ட்டு. ஆமாம், கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. ஏன்னா நாங்கள் வீடியோஸ் எடுக்கிறனால நான் ஷெல்ஃப் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். அதுதான் நான் அவங்களுக்காக இப்போ பண்ண போகிறேன். ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் ப்ராமிஸ் பண்ணேன், நான் கண்டிப்பாக க்ளீன் பண்ணி வச்சுருவேன்ப்பா அப்படின்ட்டு. ஆல்ரெடி நான் கிச்சன் ஷெல்ஃப் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போது போயிட்டு நான் பெட்ரூமில் இருக்க ஷெல்ஃப், அதாவது எல்லாமே மேக்கப் ப்ராடக்ட்ஸ், ப்ரொமோஷனுக்கு வந்து மேக்கப் ப்ராடக்ட்ஸு டப்பா எல்லாம் அப்படியே இருக்குது. அப்புறம் ஷெல்ஃபில் இருக்க ட்ரெஸ் எல்லாமே மறுபடியும் எடுத்து மடிச்சு வைக்கணும். சில இடத்துல அவசர அவசரமாக ட்ரெஸ் எடுக்கும்போது அதெல்லாம் கலைஞ்சிருச்சு. ஸோ அது எல்லாமே நான் வந்து இப்போது கிளியர் பண்ண போகிறேன். டாம் வந்து அதை பார்த்து என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, பட் இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும் நான் பண்ணி வச்சிருவேன்ட்டு. இப்போது நான் போயிட்டு ஷெல்ஃப் க்ளீன் பண்ண போகிறேன், பார்ப்போம். ஃபைனலி என்னோடய ஷெல்ஃபை நான் ரெடி பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன். டாம்க்கு வந்து நான் க்ளீன் பண்ணுறது தெரியும், பட் வீடியோ எடுக்கிறது தெரியாது. வீடியோவில் பார்ப்பாங்க நான் எப்படிலாம் க்ளீன் பண்ணியிருக்கேன்ட்டு. இது எப்படிலாம் நான் க்ளீன் பண்ணேன்றதை நான் செகண்ட் சேனல் இருக்கு இல்லையா, Tom&Jerry kitchen, அந்த சேனலில் வந்து நான் மினி விலாகாக போடுவேன். ஸோ மறக்காமல் அதை பாருங்கள். நான் கமெண்ட்டில் சேனல் நேமும் நான் பின் பண்ணி வைக்கிறேன். இதை நான் எப்படி ரெடி பண்ணேன், எப்படி க்ளீன் பண்ணேன்றதை மினி விலாகில் போய் பாருங்கள்.
The wait is over. Tom வர போகிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. நானே 5:15க்கெலாம் எந்திரிச்சு கால் பண்ணி எங்கப்பா வரேன்னு கேட்டேன். நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் நாங்கள். நான் எந்திரிச்சு சுடு தண்ணி போட்டு வீடை பெருக்கி தொடச்சி இப்போ குளிக்க போகிறேன். அவங்க வர போகிறாங்க. ஸோ எக்ஸைட்டாக இருக்குது. நான் அவங்கள ரொம்ப நாள் கழித்து பார்க்க போகிறேன். நீங்களும் ரொம்ப நாள் கழித்து பார்க்க போகிறீங்க போல். ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
டாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக யூடியூப்லாம் பார்த்து கோலம் போட்டு welcome home அப்படின்லாம் எழுதி வச்சு welcome பண்ணலான்னு இருந்தேன். டாமு கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
போடு போ. சொல்லுங்க, என்ன வேணுமாம்மா? என்ன பண்ணணும்? என் கோலத்தை பார்க்காமலே போறே.
கொஞ்சம் டயர்டில் வந்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பார்க்குறேன்.
டாம் எனக்காக பூனை பொம்மை வாங்கியிருந்தாங்க. ஜெரி உள்ளே வந்துட்டு அது உண்மையான பூனை பொம்மைன்னு நினச்சிட்டு சண்டைக்கு ரெடியாக இருந்தான். அப்புறம் அவனே கண்டுபிடிச்சிட்டான் அது பூனை இல்லைன்னு.
கீழே கீழே வாங்கணும். ஓகே, நிறைய பேர் வந்து அண்ணன் சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா வந்துட்டீங்களான்னு கேட்டீங்க. உண்மையிலேயே வந்தாச்சு.
ஆமாம், நாங்கள் டாம் வந்து சபரிமலைக்கெலாம் போயிட்டு வந்து எனக்கு பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. பொம்மை, கம்பல், வளையல் எல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க முன்னாடி கிளிப்ஸில். இப்போ எங்கே இருக்கோம்னா ஒசூர் தான் வந்திருக்கோம், பொங்கல் செலப்ரேஷன், தலை பொங்கல் செலப்ரேஷனுக்காக. சரி, நீங்கள் சபரிமலை போயிட்டு வந்துட்டிங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. சரி, அதுக்காக உங்களுக்கு வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. சொல்லுவோம், எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு உண்மையிலே. ஃபஸ்ட் டைம் போகிறனால வந்துட்டு கொஞ்சம் எப்படி சொல்ல, மலை சைட்லாம் போனேன். பம்பா நதி உண்மையிலே வந்து ரொம்ப நல்ல மூமெண்ட் தான் போயிருந்துச்சு. ஏன்னா நான் இன்னும் ஒரு விஷயம், எங்கள் அப்பா கூட போகல, அது ஒன்று தான்.
நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் எங்கள் அப்பா கூட போகிறாங்க, ஜான் 10க்கு போகிறாங்க அப்படின்ட்டு. பட் இந்த வாட்டி என்ன அப்படின்னா கொஞ்சம் நிறைய வேலை அப்படி இப்படின்னு இருந்தனால முன்னாடியே போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரமாகவே டாம் போயிட்டு
அவங்க அப்பா கூட போயிருந்தேன்னா நிறைய விஷயத்த பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன்.
பெரிய பாதை போனாங்க, இவங்க சின்ன பாதை போனாங்க.
இவர் போயிட்டு 8, 9ஆம் தேதியெலாம் வந்துட்டார். 9ஆம் தேதி வந்து இப்போ தான் எங்களால் விலாகே போட முடிஞ்சுது. அவர் நல்லபடியாக சாமி பார்த்துட்டு, நிறைய கூட்டமாக இருந்தது, இருந்தாலும் நல்லபடியாக சாமி பார்த்துட்டு.
இல்லை கூட்டம்ன்றது இப்போ நாங்கள் கரெக்டாக நான் பம்பா நதியிலேருந்து நம்ம போகும்போதெல்லாம் கூட்டம் அவ்வளோ இல்லைங்க. நாங்கள் மறுநாள் ரிட்டன் கீழே இருக்கும்போது செம்ம கூட்டம். நாங்கள் போகிற நேரம் கொஞ்சம் நல்ல நேரம் போல் கூட்டம்லாம் எல்லாம் நல்லபடியாக சாமியெலாம் பார்த்தாச்சு.
நிறைய ட்ரிப்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. எங்கெங்க போகணும் சொல்ல?
நிறைய ட்ரிப்புனா பழனி, திருச்செந்தூர் நிறைய பேர் நான் பார்த்துருப்பீங்க சில இடத்துலலாம். அப்புறம் வந்து குற்றாலம், அப்புறம் சில சில முருகன் கோயிலெலாம், முருகன் கோயிலுக்கு போனோம், அம்மன் கோயிலுக்கு போனோம், நிறைய கோயிலுக்கு போனோம்.
நிறைய வாங்கிட்டு வந்தாங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக. சின்ன சின்ன விளக்கு, அப்புறம் வந்து வேல், எங்கள் வீட்டுக்கு வந்து வேல், அப்புறம் ஒரு சாமி ஃபோட்டோ எல்லாமே
இன்னும் எல்லாமே
எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து சின்ன வயசில் போன பம்பா நதியில் குளிக்க, இப்போ இவர் போயிட்டு வந்திருக்காரு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன். எப்படி இருந்துச்சு?
இவங்க போகும்போதே வந்து சொன்னாங்க என்கிட்ட, தண்ணியில் போனால் செம்ம ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் போகும்போது நிறைய பேர் சொன்னாங்க ஜில்லுன்னு இருக்கும் பார்த்துக்கின்னு. ஆனால் நான் போகும்போது குளிக்கிறதுலாம் ஜில்லுலாம் தெரியவே இல்லை, ஒரே முக்கு தான். முக்குனவுடனே ஃபஸ்ட் டைம் ஜில்லு இருந்துச்சு, அதுக்கப்புறம் நார்மலாக இருந்துச்சு. அந்த தண்ணியில் ஏஞ்சி வர்றதுக்கே ரொம்ப வர முடியல, அப்படியே இருக்கலாமோ.
இவங்க சின்ன பாதை போனனால நிறைய இடத்துக்கு போகல. பெரிய பாதை போயிருந்தால் நிறைய தண்ணியில் குளிச்சிருக்கலாம், நிறைய இடத்துக்கு போயிருக்கலாம், நிறைய விஷயம் பார்த்துருக்கலாம். இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் இயர் அந்த
நெக்ஸ்ட் டைம் நம்ம அதில் போகலாம். நான் சொல்கிறேன்.
என்னை விட்டுட்டு திருச்செந்தூர், பழனி, குற்றாலம் எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க.
நீ வந்திருந்தா எவ்வளோ கஷ்டம் உனக்கு தான் தெரிஞ்சிருக்கும். திருச்செந்தூர்லாம் போனேன்னு வச்சுக்கலாம், மினிமம் பார்த்தா 3 ஹவர் 4 ஹவர். அதுக்கப்புறம் தான் சாமியை பார்த்து நான் வெளியே வந்தேனே. அவ்வளோ கூட்டம். ஏன்னா நான் அந்த டைமில் வந்து ஐயப்பனுக்கு அதுக்கப்புறம் வந்து அம்மன் நிறைய பேர் மாலை போட்டு வராங்களா, ஏகப்பட்ட பேர் கூட்டம், எல்லா சாமியும் மொத்தமாக வந்து குமிச்சிச்சுங்க. லைன் நின்று பொறுமையாக சாமி பார்த்துட்டு வந்தோம். பழனிலாம் வந்து ஃபஸ்ட் டைம் நான் போனது. பழனிலாம் படி இருக்கும், இவங்க சொல்ல எனக்கு தெரியும், படி ஏறி வேணும் வேறு கேட்டாங்களா, படின்றது இது பழனியில் படியா அப்படின்னு நினச்சேன். நான் நார்மலாக போய் சாமியை பார்த்துட்டு வந்தெல்லாம் நினச்சிருந்தேன். அது ஒரு எக்ஸ்பிரஷன் தான், படி ஏறி நல்ல ஒரு மூமெண்ட் தான் எல்லாமே.
அப்புறம் எனக்கு பெரிய பெரிய பொம்மை, உண்டியல், அப்புறம் அம்மலை எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
அமுல்லாம் சொன்னால் தெரியுமா, அவங்க அமுல் போட்டு நினச்சிப்பாங்க, அந்த பால் போடுவாங்களே அந்த போட்டு நினச்சிப்பாங்க.
அம்லுனா என்னோட கேட் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதோட ஞாபகமாக இருக்கிறதுக்காக ஆரஞ்சு கலரில் பூனை பொம்மை வாங்கிட்டு வந்தாங்க. அது பேர் அம்லு நான் வச்சுட்டேன், அதனால அப்படி சொல்கிறேன். நல்லபடியாக போச்சு எங்களோட விரதம், நல்லபடியாக முடிஞ்சுது.
ஜெரி தான் வந்து பயந்து பயந்து இருந்தாங்க, போயிட்டு நல்லபடியாக போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் வேறு 10 டேஸ் வேறு நான் அவங்க ரொம்ப பார்க்காம இருந்தாங்க.
ஏன்னா இவங்களுக்கு ஃபஸ்ட்
அதுங்களை வந்து பார்க்காம தான் நான் கோயில் போனதே. போன விளாக்லேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்க்காமலே போகணும். எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க, என்ன உனக்கு கொடுப்பனை கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு வந்து சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் வீடியோவில் எல்லாமே பார்த்தேன், நான் தானே வீடியோலாம் போட்டேன். ஓகே, இதுதான் எங்களோட வீடியோ. இப்படி தான் நாங்கள் சபரிமலைலாம் டாம் போயிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து நல்லபடியாக விரதத்தை முடிச்சு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தோம். அவ்வளோதான். இப்போ பொங்கல் செலிப்ரேஷன் கூர்க்கோ வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் வரும். அப்புறம் நிறைய என்னோடய சைல்டு மெமரிஸ் வீடியோஸ்லாம் நான் இதில் போடுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோஸ்லலாம் பாருங்கள்.
இப்போ விளாக் நிறைய பேர் கண்டினியூ எங்களால் போட முடியல. ஸோ எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குது.
கண்டிப்பாக இந்த வீடியோ இன்றைக்கே நாங்கள் போடுறோம். பொங்கல் அன்றைக்கி இப்போ எடுத்துகிட்ருக்கோம்.
ஸோ தொடர்ந்து ஃபுல்லாக விளாக் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருங்க.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
டாட்டா.
பாய்.